Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா Tamil heart's TV யை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டில் புதுசாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சங்கர் சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. அது என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட்டுன்ட்டு நான் டீட்டெயிலாக explain பண்ணுறேன். Content writer and digital influener, அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டிலாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் சார் சொல்லியிருக்காங்க. அதை நான் explain பண்ணுறேன். ஃபஸ்ட்டு conden writer, அதுக்கு தேவையான eligibility என்னென்னா, ஒரு லேப்டாப், சிசிஓ ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும். நீங்கள் ஓனாக ஒரு லேப்டாப் வச்சுருக்கணும். அதுவும் இல்லாத வெப்சைட் ஆர் blog, இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் முக்கியமாக வச்சுருக்கணும். அதாவது வெப்சைட் வந்து ஓனாக நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி உங்கள்கிட்ட வெப்சைட் இல்லைன்னா எப்படி வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணுறதுன்னு இந்த 3 டேஸில் நீங்கள் கற்றுக்கோங்க. 3 டேஸ் வந்து சார் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 3 டேஸில் ஃப்ளாகு இல்லாட்டினா வெப்சைட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு வெப்சைட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு தெரியலன்னா யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணிங்களா மோர் வீடியோஸ் நிறைய வருது. ஃப்ளாக் எப்படி க்ரியேட் பண்ணுறது, வெப்சைட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சர்ச் பண்ணி கற்றுக்கோங்க. இப்போ வந்து எஸ்பிஓவில் இதை பற்றி சொல்லி தருவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்களா? அது கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் அதை கற்றுக்கிட்டு ஒரு வெப்சைட் வந்து ஓனாக ரெடி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை என்கிட்ட ஃபோன்லேயே நான் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பம். ஆனால் ஒரு conden கிரேட்டருக்கு தேவையான ஒரு விஷயம்னா ஒரு லேப்டாப்பு, வெப்சைட்டு ஆர் ஃப்ளாகு. உங்களுக்கு ஃப்ளாகு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியலனா என்னோடய சேனலில் நான் புதுசாக ஃப்ளாகு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் போயிட்டு அந்த வீடியோவை செக் பண்ணிவிட்டு ஃப்ளாகு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயர்னால் யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறது. அவங்க ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூவை பற்றி நம்மள்ட்ட கொடுப்பாங்க. அதை நம்ம புது புது கண்டென்ட்டாக நீங்கள் யூடியூப்பில் போடணும், அவ்வளோதான். அதுக்கு குவாலிஃபிகேஷன் என்னென்னா நீங்கள் ஒரு youtube channel வச்சுருந்தாவே போதும். அதுதான் குவாலிஃபிகேஷன் டிஜிட்டல் இன்ஃப்ளூயனருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நான் வீடியோ ஆஃபீஸராக இருக்கிறேன், எனக்கு வந்து இதில் குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா குவாலிஃபிகேஷன் இருக்குது. நீங்கள் அதுலேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா டிஜிட்டல் இன்ஃப்ளூயனராக ஒர்க் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா இது ரெண்டுமே எனக்கு வராது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். eligibility இருக்குது. பிடிஓ ஆஃபீஸருக்கும் இதுக்கு eligibility இருக்குது.
கண்டென்ட் ரைட்டருக்கும் இன்ஃப்ளூயனருக்கும் ஃபார்ம் ஃபுல் பண்ணுறதுக்கு வந்து சண்டே இல்லைன்னா மண்டே வந்து ஃபார்ம் ஷோ ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கரெக்டாக நீங்கள் சென்ட் பண்ணணும். நீங்கள் வெப்சைட் வச்சுருந்தா எஸ்ஸுனும், வெப்சைட் இல்லைன்னா நோனும் நீங்கள் அதில் கொடுத்துக்கலாம். எனக்கு யூடியூப் சேனல்லாம் க்ரியேட் பண்ண தெரியாதுன்னா, இல்லைன்னா நீங்கள் ஃபேஸ்புக் வச்சுருக்கீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இல்லாட்டினா இன்ஸ்டாகிராம். youtube channel வச்சுருக்கிறவங்களுக்கு youtube channel, Facebook வச்சுருக்கவங்க ஃபேஸ்புக்கு, நெக்ஸ்ட்டு வந்து இன்ஸ்டாகிராம். இதில் மூணில் ஏதாவது ஒன்று இருந்தாவே ஓகே, நீங்கள் eligible தான். How to create in YouTube channel. நீங்கள் youtube channel எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி youtube channel create பண்ணது ஸ்டெப் பை ஸ்டெப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அதுக்கு எப்படி நம்ம வீடியோ எடிட் பண்ணுறது, அதை எங்கே போய் எடிட் பண்ணணும், அதுக்கு எப்படி தம்ப்லைன் ரெடி பண்ணுறது, எப்படி தம்ப்லைன் பண்ணால் வியூஸ் போகும், எல்லாத்துக்கும் கிளியராக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி நீங்கள் எப்படி youtube channel open பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்குவாங்க. அந்த கண்டென்ட் ரைட்டருக்கும் அப்புறம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயனருக்கும் மந்த்லி வந்து ஃபோர் வீடியோஸ் போடுற மாதிரி தான் கொடுப்பாங்க. youtube channel வச்சுருக்கவங்களுக்கு ஒரு 4 வீடியோஸ் தான் போடுற மாதிரி கொடுப்பாங்க. வெப்சைட் வச்சுருக்கவங்களுக்கும் ஒரு 4 வீடியோஸ் போடுற மாதிரி தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 10 வீடியோஸ் இல்லாட்டினா ஒரு 12 வீடியோஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். நீங்கள் தான் ஓனாக அதை கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போட போகிறீங்க. அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூவை பற்றி கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து அந்த கண்டென்ட்குள்ளே வச்சு அதை நீங்கள் வந்து போடணும், அவ்வளோதான். இதுக்கு வந்து எப்படி பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு எஸ்பிஓவே உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு எப்படி போடணும் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து 5000 தான் கண்டென்ட் ரைட்டருக்கும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயனருக்கும் 5,000 5,000 மேக்ஸிமம் 10,000 பேர்த்துக்கு மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் ஃபார்ம் ஃபுல் பண்ணி சீக்கிரமாக சென்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டுத்துலேயும் வாய்ப்பு கிடைக்கும்.
உங்களால் கண்டென்ட் க்ரியேட் பண்ண முடியும்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். உங்களால் யூடியூப்பில் வந்து கன்சிஸ்டன்சியாக வீடியோ போட முடியும்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக இதில் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து எலிஜிபிலிட்டி. நீங்கள் வாக்கில் ஏதோ மெயில் போடுவோம் அப்படின்ட்டு நீங்கள் வாக்கில் போட்டிங்களா ஐடி சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறது தெரியும்னா நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி மெயில் போடலாம். அதே மாதிரி உங்களால் யூடியூப்பில் வீடியோஸ் போட முடியும் அப்படின்னா மட்டும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு இதில் நீங்கள் வந்து வருமானம் ஈட்டலாம். அதனால் எப்படி வீடியோ போடுறது, யூடியூப்பில் எப்படி வெப்சைட் க்ரியேட் பண்ணுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எஸ்பிஓ வந்து நல்ல பிளாட்ஃபார்ம். ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து நம்ம எப்படியாவது முன்னேறி வந்துட மாட்டோமா, நமக்கு ஒரு வாய்ப்பு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. அதனால் உங்களால் முடியும் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டோட இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும்போதே நீங்கள் வந்து கரெக்டாக அதை யூஸ் பண்ணிக்கணும். கண்ணு முன்னாடியே அந்த வாய்ப்பை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ எஸ்பிஓலேயே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்திருக்கு. நீங்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறீங்கிறது தான் உங்களோட திறமையை பொறுத்து இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு நிறைய ஃபேக்கான ஜாப்ஸில் சேர்ந்து ஏமாந்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், எஸ்பிஓவில் நீங்கள் இருந்தீங்கன்னா குறை சொல்லாமல் உங்களோட ஒர்க் என்னவோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சிங்களாவே இதில் நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். நோட்டீஸ் போர்டில் விடுற அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக கேட்டுட்டு வந்தீங்களாவே எல்லா சொல்யூஷனும் வந்து சால்வ் ஆகும். அதுவும் இல்லாத குறை சொல்லாமல் ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. எஸ்பிஓவில் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை யூடியூப் பார்த்து கற்றுக்குங்க. நீங்கள் வந்து பெஸ்ட்டை தான் கொடுக்கணுன்னு நான் சொல்லலை, உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் வந்து பெஸ்ட்டாக கொடுங்க. Thank you families. நான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Tamil heart's TV யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மோர் வீடியோஸ் உங்களுக்கு தெரியும்னா என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. Thank you all.